Hello friends, இன்னைக்கு நம்ம ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னொரு பேர் எம்ஃபேட்டிக் ப்ரொனவுன். சரி, பர்சனல் ப்ரொனவுனுக்கும் ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனுக்கும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலியமாக நம்ம என்னங்கிறத அடுத்ததாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்து இதில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஐ அப்படின்னா நான், அதுக்கு ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனில் my self, அதாவது நானே அப்படின்னு அர்த்தம். வீனா நாம், இல்லாட்டினா நாங்கள். அதாவது நமக்குள்ளாரியே நம்ம பேசிக்கும் போது நாம், இன்னொருத்தரை நம்ம ரெஃபரன்ஸாக வச்சு அவங்கள தனிமைப்படுத்திட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்மளை சொல்லிக்கும் போது நாங்கள் தானே சொல்லிக்கணும். அதனால இந்த ரெண்டுத்துக்குமே வந்து வி தான், நாம் நாங்கள். அதுக்கு வந்து ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனில் அவர் செல்ஃப் இல்லாட்டினா அவர் செல்ஃப்ஸ். இது எப்படிங்கிறத எக்ஸாம்பிள் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தமிழில் நாமே இல்லாட்டினா நாங்களே. அடுத்தது யூ, நீ இல்லாட்டினா நீங்கள். அதுக்கு your self இல்லாட்டினா your self, அதாவது நீயே இல்லாட்டினாக்கா நீங்களே. ஹி அவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஹிம்செல்ஃப், அதாவது அவனே. ஷி அப்படிங்கிறதுக்கு அவள், அதுக்கு ஹெர்செல்ஃப், அதாவது அவளே. இட் அப்படிங்கிறதுக்கு அது, இல்லாட்டினா இது அப்படிங்கிறது கூட தான். அதுக்கு it self, அதுவே, இல்லாட்டினா இதுவே. ஒன் அப்படிங்கிறதுக்கு மரியாதை தராம ஒருவன்னு சொல்லலாம், இல்லை மரியாதை தந்தாக்கா ஒருவர் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு ஒன் செல்ஃப், அதாவது தன்னைத்தானே அப்படின்னு அர்த்தம். இது மூலியமாவே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அப்போ செல்ஃப்னா தான்னு அர்த்தம், தா இன் தான். தே அப்படிங்கிறது அவர்கள், அதே தெம் செல்ஃப் அப்படின்னாக்கா அவர்களே. இப்போ உங்களுக்கு ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன்னா பர்சனல் ப்ரொனவுனை வச்சு என்னங்கிறத ஓரளவு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். எக்ஸாம்பிள்ஸ் அடுத்ததை நம்ம பார்க்கலாம். அது மூலியமா ரொம்ப ரொம்ப தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஓகே, ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் இல்லாட்டினாக்கா எம்ஃபேட்டிக் ப்ரொனவுன்னு சொல்லப்படுற செல்ஃப் அப்படிங்கிற டேர்ம் இன்வால்வ் ஆகிற வார்த்தைகளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம கற்றுக்கலாம் வாங்க. I corrected it myself அப்படின்னா நானே இதை திருத்தினேன். அப்போ இந்த மை செல்ஃபுங்கிறதுக்கு நானே. இதே ஐ கரெக்டட் இட்டுங்கிறதோட ஒரு வாக்கியம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், நான் இதை திருத்தினேன் அப்படின்னு வரும். வெறும் ஐ கரெக்டட் இட்டுன்னு முடிச்சிருந்ததுனாக்கா. இதே ஐ கரெக்டட் it my செல்ஃப்னு நம்ம சேர்த்ததுனால என்ன வந்துடுச்சு, அந்த நான்ங்கிறது நானே அப்படின்னு வந்துடுச்சு. அப்போ ஐ கரெக்டட் இட்டுன்னு இருந்தாக்கா நான் இதை திருத்தினேன், ஐ கரெக்டட் it my செல்ஃப்னாக்கா நானே இதை திருத்தினேன் அப்படின்னு. He murmured himself, மர்மர்டுனாக்கா முணுமுணுக்கிறது, அவனே அவனுக்கு முணுமுணுத்து கொண்டான். அப்போ அந்த ஹிம்செல்ஃப்ங்கிறது அவனே.
One should respect oneself. இங்க ஒன்னுங்கிறது ஒருவர், ஒருவர் தன்னைத்தானே மதிக்க வேண்டும். அப்ப அந்த ஒன் செல்ஃப்ங்கிறது தன்னைத்தானே அப்படின்னு வந்துடுது. We should prepare our self for the exam. தேர்வுக்கு நாமே தயாராக வேண்டும். இங்கே அவர் செல்ஃப்ங்கிறது நாமே அப்படின்னு வந்துருச்சு. We should take care of our selves. நாமே நம்மை கவனித்து கொள்ள வேண்டும். அப்போ அவர் செல்ஃப்ஸுங்கிறது நாமே அப்படின்னு வந்துருச்சு. உங்களுக்கு இப்போ சந்தேகம் வரலாம், இங்கேயும் வந்து அவர் செல்ஃப்னு போட்டு நாமேன்னு போட்டிருக்கிறீங்க, இங்கே அவர் செல்ஃப்ஸ்ன்னு போட்டு நாமேன்னு போட்டிருக்கிறீங்களே, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசங்கிற சின்ன சந்தேகம் வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப எளிமையா நான் சொல்றேன் பாருங்களேன். இங்க அவர் செல்ஃப்னு போடும்போது யாராவது அதிகாரத்துல உள்ளவங்க, ஒரு அரசனோ இல்லாட்டினா ஒரு குறிப்பிட்ட அமைப்போ, இல்லாட்டினாக்கா இந்த இடத்துல எப்படி வருதுன்னா கிளாஸோட லீடர் சொல்றாங்கன்னு வச்சுப்போமே, அப்படி இருந்தாக்கா ஒருத்தர் அவங்கள பிரதானப்படுத்தி சொல்லும் போது we should prepare our self for the exam, நாமளே நம்ம எக்ஸாமுக்கு தயாராகிக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவர் செல்ஃப்னு பயன்படுத்தணும். இதே ரொம்ப பெரிய அமைப்பு, ஆர்கனைசேஷன் நினச்சிக்காதீங்க, ஒரு நாடு அப்படி சொல்லும் போது we should take care of our selves. Corona அப்போ வந்து அரசு சொல்லுதுன்னு வச்சுங்க, அப்போ என்ன சொல்லணும்? We should take care of our selves, நாமே நம்மை நாமே கவனித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம எழுதணும். அப்பதான் அது சரியான முறையா இருக்கும். இதுதான் இந்த அவர் செல்ஃபுக்கும் அவர் செல்ஃப்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப நடைமுறையில அவர் செல்ஃபுங்கிறது யாரும் அதிகமா பயன்படுத்துறது கிடையாது, அவர் செல்ஃப்ஸ் தான் வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் அதிகார துணி உள்ள மாதிரியான ஒரு வார்த்தை அவர் செல்ஃப் அப்படின்னு பயன்படுத்தும் போது. அதே அவர் செல்ஃப்ஸ்ன்னு சொல்லும் போது இது ப்ளூரலா யாரு வேணாலும் யார்கிட்ட வேணாலும் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை. அதனாலதான் அவர் செல்ஃபை விட அவர் செல்ஃப்ஸுக்கு நிறைய பேர் முக்கியத்துவம் தராங்க. அவர் செல்ஃப் அவர் செல்ஃப்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அதே மாதிரி your self your செல்ஃப்ஸுக்கு என்ன வித்தியாசங்கிறது இந்த சென்டென்சஸ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Did you hurt yourself? உங்களை நீங்களே காயப்படுத்தி கொண்டீர்களா அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல your self அப்படிங்கிறது நீங்களே அப்படிங்கிறது அர்த்தப்படுது. முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிங்குலர் பர்சன், அதாவது ஒரே ஒரு நபரை கேட்கக்கூடிய கேள்வி இது. மரியாதை இல்லாம நம்ம கேட்கணும் அப்படின்னாக்கா உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டாயா அப்படின்னு கேட்கணும். ஆனா இங்கிலீஷ்ல மரியாதை நிமித்தமா கேட்டாலும் சரி, மரியாதை இல்லாம கேட்டாலும் சரி, இதுதான் ஒரே சென்டென்ஸ். சரி, you need to believe in yourselves.
நீங்களே உங்களை நம்ப வேண்டும். இங்கே your selves அப்படிங்கிறது நீங்களேன்னு வருது. அப்போ ரெண்டு சென்டென்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? இங்கே யுவர் செல்ஃப்ங்கிறதும் நீங்களே, இங்கே யுவர் செல்ஃப்ஸுங்கிறதும் நீங்களேன்னு வருது. அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கு சிங்குலர், முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு பர்சனுக்குன்னு சொன்னேன். இங்கே அப்போ ப்ளூரல், முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்கனாக்கா. இப்போ ஒருத்தர் பேச்சாளர் மேடையில் ஏறி முன்னாடி இருக்க நிறைய மாணவர்களுக்கு ஸ்பீச் கொடுக்குறாங்கனாக்கா என்ன பண்ணணும்? Your selves அப்படின்னு பயன்படுத்தி பேசணும். You need to believe in yourselves அப்படின்னு அவர் சொன்னாதான் கரெக்டாக அவர் பேசியிருக்காருன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக வந்து என்கிட்ட கேள்வியை கேளுங்க, நான் டக்குன்னு பதில் சொல்லிடுறேன். அப்புறம் மறக்காமல் இன்னொரு விஷயம் பண்ணணுமே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.